கடவுள் அருள் வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, மே ஒன்றாம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார்.
அனைவருக்கும் நமஸ்காரம். guru peyarchi palangal ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த guru peyarchi பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பெயர்ச்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை guru peyarchi வந்து பெயருது. இப்போ இந்த guru peyarchi அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய guru peyarchi ஒன்பது கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தையெல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா, அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பார். பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம்.
மீனம் மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டும் இந்த குரு பெயர்வும் சொல்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் ஏற்றம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாதுங்க. உங்களுக்கு நான் பெருசாக விவரிச்சும் பலன் சொல்ல போகிறது இல்லைங்க, சரிங்களா? எங்கெல்லாம் முதல்ல ஏற்றம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்பு கிரக நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ராசியிலேயே ராகு, ஏழில் கேது, பனிரெண்டில் சனி, மூன்றில் குரு. இதுதான் இந்த ஆண்டு கிரகநிலை. இந்த அமைப்புகளை வச்சு பார்க்கின்ற பொழுது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சொந்த ஊரை விட்டு வெளியில் போகிறதுக்கு சிறப்பு. இடமாற்றங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஒரு இடத்துல வீடு வாடகைக்கு இருக்கும், இன்னொரு வீடு மாறணும், அதற்கு சிறப்பு, தாராளமாக முயற்சிக்கலாம். ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகணும், அதற்கு தாராளமாக முயற்சி முயற்சிக்கலாம். வெளிநாடு முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாட்டு வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் வெளிநாட்டு வாழ்க்கைக்கு இந்த காலகட்டம் மிக மிக மேன்மையான காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அதனை அடுத்த அமைப்பாக தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இவற்றில் நிதானமாக நடந்து கொள்வது உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அது ஒன்று தான் ரொம்ப சிறப்பான அமைப்பு. திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் தாராளமாக முயற்சிகள். சில தடைகள், சில இல்லை பல தடைகள் தாமதங்களை கடந்து கல்யாண அமைப்புகள்லாம் கைகூடி வரும். புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு தொழில் பொருளாதாரம்லாம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நல்ல நகர்வு பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம், சரிங்களா? அவ்வளோதாங்க. பெருசாக சொல்கிற அளவுக்கு வேற எங்கேயும் ஏற்றம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு நார்மலான அமைப்பு தான். எங்கே கவனமாக இருக்கணும், ஒரு லிஸ்ட்டே இருக்குது.
ஆரோக்கியம், உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவுகள் ஏற்படும். ஆக உடல்நிலையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, உணவு கட்டுப்பாடோடு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். ஏதாவது ஹெல்த் தொந்தரவுனா உடனடியாக மருத்துவரை பார்த்துடணும். நீங்களாக ஒரு மெடிசனை எடுத்துக்கிறது, அஞ்சு ரூபா மாத்திரையை போடு, நாலு ரூபா மாத்திரையை போடு, இல்லை மெடிக்கலில் போய் வாங்கி போட்டுக்கிட்டே இரு. ஒரு முறை மெடிக்கலில் போடலாம், ஆனால் எல்லா முறையும் மெடிக்கல்லையே வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதை பார்த்துக்கிடணும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரெண்டாவது, உங்களுக்கும் சரி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சரி ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரெண்டாவது, குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை எல்லாம் கொடுக்கும். கணவன் மனைவி பிரச்சனை, அப்பா அம்மாவோட பிரச்சனை, மாமியாரோட பிரச்சனை, சித்தப்பாவோட பிரச்சனை, எல்லா உறவுகளையும் தொந்தரவு பண்ணும். ஆக இந்த காலகட்டம் நீங்கள் சில அனுபவங்களை எடுக்க வேண்டிய காலகட்டம் உறவுகள் ரீதியாக. ஆக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நாவடக்கம் மிக மிக அவசியம். அமைதியாக இருந்துருங்க. சிவ சிவன் சித்தப்பா அடித்தாலும் அமைதியாக இருந்துருங்க, மாமா திட்டினாலும் அமைதியாக இருந்துருங்க, பொண்டாட்டி மிதிச்சாலும் அமைதியாக இருந்துருங்க. அப்படி இருந்துட்டீங்கன்னா வண்டி ஓடிடும். அப்படி இல்லைன்னா மன வாழ்க்கையில் பிரிவினை, மன வாழ்க்கையில் பிரச்சனை, மன வாழ்க்கையில் நிம்மதியின்மை, இப்படி தான் வண்டி ஓடும். எனக்கே சங்கடமாக தான் இருக்குது சொல்கிறதுக்கு, ஃபுல்லாக நெகட்டிவாக இருக்கிறது, சரிங்களா? அதே போல் மன வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற பக்குவத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க, எதையும் ஏற்றுக்கொண்டு போகிற பக்குவத்துக்கு வந்துட்டீங்கன்னா இது எல்லாம் இருக்கும், நம்மளை பெருசாக அது பாதிக்காது. இதுதான் பரிகாரம், சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக பருவ வயது பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் படிப்பில் ஆர்வம் குறைவது, நட்பு வட்டாரங்களோடு சேர்ந்து சுற்றுறதுல ஆர்வம் அதிகரிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத சகவாச அமைப்புகளுக்குள்ளாக அவங்க போய் சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு ஒரு அமைப்பு உண்டு. அப்போ அதில் என்ன பண்ணணுங்க இந்த காலகட்டத்தில்? இதிலெல்லாம் பிள்ளைங்க போகிறாங்க, உங்கள் வீட்டில் மீனராசிக்கார பிள்ளைங்க அப்படின்னு சொன்னால் இப்போ கண்ட்ரோல் பண்ணணும். பண்ணாலும் கேட்க மாட்டாங்க. உற நம்மளையே எதிர்த்து பேசுவாங்க, தகப்பனாரையே எதிர்த்து பேசுவாங்க, அண்ணனையே எதிர்த்து பேசுவாங்க, அம்மாவையே எதிர்த்து பேசுவாங்க. அப்படி தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும். ஆக மீனராசி நேயர்கள் பிள்ளைகள் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா படிப்பில் ஆர்வம் குறையும், கொஞ்சம் ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்போ அல்லது படிப்பில் ரொம்ப மந்தமாகிறதுக்கான வாய்ப்போ உண்டு. தேவையில்லாத நட்பு வட்டாரங்களால் புது புது பழக்க வழக்கங்களை கற்றுக்கிட்டு கொஞ்சம் பேர் கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக உண்டு. அந்த விதத்தில் கொஞ்சம் பார்த்துருக்கணும். பெரியவங்களாக இருக்கீங்க, ஒழுக்க தடுமாற்றங்கள், கல்யாணம் ஆயிருக்கும், வேறு இடத்துல வேறு பெண்ணோட தொடர்பில் பேசிக்கிட்டு இருப்பார். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் தொட பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக பொருளாதாரம். பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைத்தீர்கள் என்றால் இந்த காலகட்டம் கடன் அமைப்புகளில் சிக்கும், அதுவும் பெருங்கடனில் சிக்கும், மீண்டு வர்றதுக்கே வருட கணக்காகும். அந்த விதத்தில் பொருளாதார ரீதியாக எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். கடன் சுமைகளை அதிகரிக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம்.
அதை நீங்கள் பார்த்து மனசில் வச்சுக்கிடுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் அது தேவையில்லாத பொருளாதார நெருக்கடிகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி விட்டு விட்டு சென்றுவிடும். அந்த விதத்தில் பொருளாதாரத்தில் மிக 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 நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமானது, பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக தொழில். தொழிலெல்லாம் அகலக்கால் வைக்காதீங்க. தொழில் முதல்ல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஓடுதா, முதலீடு போட்டிருக்கீங்களா, அதை மட்டும் நகர்த்துங்க. அதை நகர்த்துறதுக்கே உங்களுக்கு பெரும்பாடு பட வேண்டியதாக இருக்கும். இதில் கூடுதலாக முதலீடு போடுறது, இன்னும் பத்து பேர்த்த ஆளை கூப்பிட்டு இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, தொழிலை விரிவுபடுத்துறது, இந்த வேலையெல்லாம் விட்டுருங்க. இந்த தொழில் விரிவுபடுத்துறதுங்கிறதையே விட்டுருங்க. இந்த தொழில் அமைப்புகளெல்லாம் உங்களுக்கு பெரிதாக ஏற்றங்கள் கிடையாது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு மந்தத்தன்மைதனை ஏற்படுத்தும் அல்லது நட்டத்தன்மையினை ஏற்படுத்தும். பெருசாக இதுலையும் இன்வெஸ்ட் பண்ணி பெருசாக நஷ்டத்தில் சிக்கிக்கிடாதீங்க. தொழிலில் வேலை வாய்ப்புகள்லையும் சரி, சிறப்பான வேலை கிடைக்கும் அப்படின்லாம் என்னால் சொல்ல முடியாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு போங்க, வேலை கிடைக்கும் அவ்வளோதான். அது சிறப்பான வேலைலாம் என்னால் சொல்ல முடியாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு போங்க, சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியம், தொழில், பொருளாதாரம், வண்டி வாகனத்தில் கவனம், இந்த மாதிரி எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆண்டு, சரிங்களா? உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணும். உறவுகளில், பொருளாதாரத்தில், ஆரோக்கியத்தில், தொழிலில், வேலையில், எல்லாவற்றிலும். அட பாவி, உன் வீடியோ பார்த்தது தப்பாக போச்சு அப்படின்னு தான் இப்போ பல பேர் யோசிப்பீங்க, கீழே திட்டி கமெண்ட் போடுவீங்க. அன்பு நண்பர்களே, கோச்சாரம் இது, இதுக்குன்னு இருபது சதமான பலம் உண்டு. இந்த இருபது சதமானத்துக்கு உட்பட்டு தான் இந்த தீய பலன்கள்லாம். உங்கள் சுய ஜாதகம் வலுவாக இருக்குது, நல்ல தசாபுக்தி போகுது, இந்த தாக்கங்கள் பெருசாக இருக்கவே இருக்காது, பெருசாக தெரியவே தெரியாது, தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம். சுயஜாதகமும் பலம் இழந்துருச்சு, இந்த சரியில்லாத தசாபுக்தி போகுது, இப்போ சேருதுன்னா பின்னடைவு ரொம்ப பலமாக இருக்கும். அப்போது இதுலேயுமே அகலக்கால் வைக்காமல் நீங்கள் இருந்துக்கிறது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து செயல்படணும்.
மீனராசி எதிலுமே ஒரு சிறப்பான எளிமையான அற்புதமானவங்க, ஒரு அதந்து கூட பேசாம அமைதியான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை எந்த ராசிக்கு இருக்கு அப்படின்னா மீனத்துக்கு மட்டும்தாங்க. சலனமே இல்லாம பல சா சாதனைகளையும் சாதுர்த்தியமாக ஜெயிக்கக்கூடியவங்க மீனராசி. மீனராசி அப்படின்னாவே பிற்பகுதி நல்லா இருக்குங்க அவங்களுக்கு வாழ்நாளில். முன்னாடி தகப்பனாலேயோ தாயினாலேயோ மற்றவங்களுடைய ஒரு சப்போர்ட்லேயே வாழ்ந்துருவாங்க. அதே நாற்பது வயசுக்கு மேலே பாருங்க, நல்ல ஜம்முன்னு வரக்கூடிய அமைப்பு. உங்களுடைய ராசியில ராகு பகவான் பயணிக்கிறார். மூன்று நட்சத்திரம் அப்படின்னா குருவுடைய நட்சத்திரமான பூரட்டாதி, உத்திரட்டாதி, சனி பகவானுடைய ரேவதி புதனுடைய ஆதிக்கமான இந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய மீனராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் பாவம். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் எங்க வரார் அப்படின்னா மூன்றுல வந்து உக்காரார், ரிஷபத்துல. சுக்கிரனோட இடத்துல உக்காந்து சுக்கிரன் உச்சம் பெற்ற மீனராசிக்கு என்ன செய்வார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா பதினோராம் பார்வையாக பதினோராம் இடத்துல உங்களை பார்க்கறார். மூன்று ஒன்பது பதினொன்னு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அந்த இடத்த உங்களுக்கு சுபிக்ஷத்தை கொடுப்பாரா அப்படிங்கிறது குரு இருக்கக்கூடிய இடத்துல உங்களோட இடம் பதினோராம் பாவகமாக வருவதாலும் அவருடைய பார்வை அப்படிங்கும் பொழுது ஏழு ஒன்பது பதினொன்னாக வரக்கூடிய அமைப்பும் சிறப்பு என்றே சொல்லலாம். அப்ப ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுது திருமணம் கைகூடும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளிநாட்டுல எங்க வீட்டுக்காரர் இருந்தாருங்க, வந்து ஒற்றுமையா வரக்கூடிய காலகட்டங்கள் மீனராசிக்கெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள் எங்க அப்படின்னா வெளிநாடு. பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பயணிக்கிறார். அதனால இல்லை நாங்கள் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா படிப்பு சார்ந்து தொழில் சார்ந்து சிறப்பான காலகட்டங்கள் ராகு பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டம் மீனராசிக்கு எப்படியோ ஒரு விதத்துல வெளிநாடு தொடர்பு கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து நம்ம இங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில வெளிநாட்டு அதர்பாசை பேசக்கூடியவங்களால பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பினே சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாரப்ப நல்ல ஒரு பாக்கியம். தந்தை வழியினால உங்களுக்கு நல்ல சிறப்பு அம்சமான அமைப்பு இருக்கு. தந்தைக்கு நோய் நொடி இருந்தா இனிமே அவங்களுக்கு ஆரோக்கியத்துல மேன்மையாக இருப்பாங்க அப்படிங்கிறதை நீங்க கவனத்தில் எடுத்துக்கலாம். பதினோராம் பார்வை அப்படிங்கும்போது லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். என்ன நீங்க தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதே போல இந்த மீடியா துறையில ராகு இருக்கிறனால மீடியா துறையில இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில இருக்கக்கூடியவங்க, இயல் இசை நாடகம்னே வச்சுக்கோங்களேன், மூன்று துறையில இருக்கிறவங்களுக்கும் நல்ல அபாரமான வளர்ச்சி. ராகு பகவான் உங்களுடைய ராசியில இருந்துட்டு மூன்றாம் பார்வையாக ரிவர்ஸ்ல குருவா பார்க்கறனால குழந்தைகளுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம், குபேர யோகம். குரு ராகு சேர்க்கைக்கு என்னென்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப குரு ராகுவோடைய பார்வை என்ன அப்படின்னா உங்களுடைய தொழில்ல நல்ல வளர்ச்சி, குழந்தைகள்னால லாபம், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு குழந்தைகளுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்க துணிஞ்சு படிக்கிறதுக்கோ நீங்க அனுப்பலாம். அதே போல மருத்துவத்துறையில இருக்கக்கூடியவங்க, மருந்து மாத்திரை வியாபாரத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு சின்ன அலைச்சல்கள் இருக்கும். விரயத்தை கொடுத்தாலும் நிறைய அமோகமான வெற்றியையும் நல்ல ஒரு தனத்தையும் கொடுத்துருவாங்க. மருத்துவத்துறையில இருக்கக்கூடிய மீனராசிக்கெல்லாம் இப்ப ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள். இந்த நீட்டெல்லாம் எழுதிட்டு இருக்கோங்க, கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். கடகராசிக்கும் கிடைக்கும். அதே போல ஏன்னா ஏழரை சனி அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்காரன் குருவோடைய நிலைப்பாடை எடுத்து தான் நம்ம guru peyarchi சொல்லிட்டு இருக்கோம். ஸோ மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாமே சக்சஸ், நீட் எக்ஸாம் எழுதுறவங்க நல்லபடியா கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த ராகு என்ன செய்வார்னா பயணத்தை கொடுப்பார். ஒரு சின்ன ஒரு வீண் அலைச்சலை கொடுத்துருவார், ஒரு டென்ஷனை கொடுத்துருவார். ஆனா கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல இருக்கலாம். அதே போல அதர்பாச பேசக்கூடியவங்க உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா வருவாங்க. ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்கன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் நட்பு வலிமையா உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். சனி பகவான் பன்னிரெண்டுல இருக்கார் அப்படிங்கிறனால தூக்கம் கொஞ்சம் கெடும், ஞாபக மறதி கொஞ்சம் கொடுக்கும். எல்லாமே நன்மை தீமை கலந்துதான் வாழ்க்கைங்க. அப்ப பனிரெண்டுல இருக்கக்கூடிய சனி பகவான், கும்பத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா சின்ன சின்ன அசதியை கொடுப்பாரு, தூக்கத்தை கஷ்டப்படுத்துவாரு, சோம்பேறித்தனத்தையும் கொடுப்பார். அதை மட்டும் நீங்க வழிபாட்டு மூலியமாக நீங்க மாத்திக்கிங்க, மீன ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மீண்டும் இன்னொரு விஷயம் சொல்றேன், பெண்களுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. ஆண்களுக்கு என்னன்னா பெண் தொடர்பு வரும், புதுசா பெண் தொடர்பு வரலாம். அல்லது ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலயோ மனைவி இடத்திலே என்ன அப்படின்னா சின்ன சின்ன மோதல்கள் வரும், பிரச்சனைகள் பெண்களால். யாருக்குன்னா மீனராசி ஆண்களுக்கு. அதே பெண்களுக்கு எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா பயணம் விரயம் வரும். ஆண்கள்னால பிரச்சனை இல்லை, ஆண்களுக்கு தான் பெண்கள்னால பிரச்சனை வரும். கவனமா எச்சரிக்கையா இருங்க. லவ் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தகராறு வரும். ஆனா லவ் மேரேஜ் கண்டிப்பா மீனராசினாவே கொஞ்சம் லவ் வரும், மகரத்துக்கு லவ் வரும்பாங்க. இது மாதிரி சில விஷயங்கள்லாம் ராசிநாதனுக்கு நம்ம ச ஒரு ஃப்ளோல சொல்றதுங்க. இப்ப மிதுனம் பார்த்தீங்கன்னா அரட்டை வீடு, கும்பம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கொரட்டை வீடுமோ, அதுபோல மீனம் என்னது ஜல வீடு, நீர்காரக தத்துவமுடைய அந்த ராசி. அப்போ உங்களுக்கு எதையுமே நீந்தி போராடி ரெண்டாவது மூன்றாவது ஒரு முயற்சியில தான் சக்சஸ் கொடுக்கும். உடனே எடுத்த எடுப்புல கொடுக்காது. மீனத்துக்கும் அப்படிதான், மிதுனத்துக்கும் அப்படிதான். இந்த மாதிரி உபயராசின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு சில பலன்கள் உண்டு. அப்ப இந்த guru peyarchi உங்களுக்கு இப்ப நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் சப்போர்ட்டா இருக்கும், நல்ல ஒரு அமைப்பையும் மேன்மையையும் கொடுக்கும். வீண் அலைச்சல்களை தவிர்ச்சுக்குங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க போதும். பெண்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்ட்டு உங்களுக்கு என்ன பரிகாரம்னு கேளுங்க. பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக சிறப்பான பரிகாரம் மொத்த வந்து பெருமாள் வழிபாடு. அயன சயன கோலத்தில் இருக்கக்கூடிய ப சொல்லுவாங்களா பள்ளி கொண்ட பெருமாள்பாங்க, பெருமாள் வழிபாடு. சுக்கிரன் உச்சம் பெறனால வெள்ளிக்கிழமை எடுங்க. தாமரையும் மல்லிகைப்பும் கொடுத்து நீங்க வழிபாடு எடுப்பது இது பொதுவான வழிபாடு. இந்த ஆண்டு நீங்க மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கனால கோசாலையில போயிட்டு ஒரு நாள் தங்கி நல்ல வேலை செஞ்சுட்டு வாங்க. இப்ப வேலூர் ரா ராயவேலூர்ல இருக்க தங்க கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரலாம், ரொம்ப சிறப்புங்க. அங்க போயிட்டு கோசாலையில பணி செய்துட்டு அந்த தாயார் லக்ஷ்மி தாயாரையும் அம்பனையும் வழிபாடு எடுக்கும்போது நிறைய வருமானம் கிடைக்கும்.
ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ராகு இருக்கிறனால அங்கே போய் நீங்கள் கடலில் நீராடிட்டு சாமி கும்பிட்டு வாங்க, நல்ல விமோச்சனம் கிடைக்கும். சொன்ன பரிகாரத்தை கவனமாக நீங்கள் எடுக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு செய்யுங்க. மீனராசி நேயர்களுக்கு சிறப்பான ஆண்டாக guru peyarchi குரு அருளையும் திரு அருளையும் தரட்டணும் வாழ்த்தி வணங்கி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கொடுத்த பலன்களை பரிகாரத்தை பயன்படுத்தி இந்த குரோதி ஆண்டு அனைவருக்கும் நற்பலனையே வாரி வழங்கட்டும், இறையருள் கிடைக்கட்டும்.
மீனராசி அன்பர்களுக்கு இந்த guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது? காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி, பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த குரு பகவான் தன்னுடைய ராசியை விட்டு மூணாம் இடத்துக்கு போயிருக்கிறார். மூணாம் இடம் என்பது முக்கால் சுபம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். அதாவது எழுபத்தஞ்சி சதவீதம் நல்லது செய்வார்னு அர்த்தம். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்கிறார். அது ஆக்சுவலாக வந்து ஜோதிட ரீதியாக ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட இது வந்து மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்வதால் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் சுற்று, ரெண்டா பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று. இந்த ஏழரை சனி போனாலும் இந்த guru peyarchi பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக ஓஹோன்னு இருக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. சாதிக்க போக சாதிக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஏழாம் இடத்துல கேது இருந்துட்டு இருந்தார். இப்போ கேது இருக்கிறார். ஏழுல கேது இருந்து மீனராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள நல்ல சண்டை சச்சரவு, பிரச்சனை, பிரிவினை. சில பேர் வீட்டில் இருந்து பேசாமல் இருந்து காலத்தை ஓட்டினவங்களும் இருக்காங்க. போலி பஞ்சாயத்துன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்குன்னு கோர்ட்டு வரைக்கும் போய் இருந்தவங்களும் இருப்பாங்க. ஆனால் என்ன ஏழரை சனி போயிட்டுருக்கு இல்லையா, எல்லாரும் பிரிய முடியாது. பிரியணும், இந்த தம்பதி பிரியணும்னா அவங்க பிரிச்சிட பிரிய வேண்டியது தானே. ஆனால் எல்லாருக்கும் சண்டை வரும், யா பிரியணுன்ற ஒரு நிலை இருக்காது. ச சண்டை சச்சரவு வர்றது சகஜம். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேது இருந்த போதிலும் குரு பார்வை இருக்கிறதால, இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதால கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ விட்டு கொடுத்து அந்யோன்யமாக சந்தோஷமாக இருப்பீங்க. திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு, இந்த மீனராசி அன்பர்களுக்கு குரு பலன் வந்தாச்சா? குரு பலன் வந்தாச்சு. அப்போ திருமணத்துக்கான காலம். அப்போ திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும்.
நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் மூலம் நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. சந்தோஷமா இருப்பீங்க. இல்லப்பா கடந்த வருஷம் ரொம்ப எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, எதை தொட்டாலும் சாக்கடிச்சுது, இந்த ஆண்டு எல்லாமே நமக்கு அப்படிலாம் நல்லது நடக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படும். இந்த டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. இது அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் பார்வை, ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறாருன்னா இப்போ பாக்கியம் ஈஸியாக கிடைக்கும் இல்லையா? ஈஸிலி டு கெட். எதையும் போராடி ஜெயிக்கத்தால தானாக நடக்கையா, அது இது நேர காலம் வந்தால் தானாக நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல பெரியவங்க. அதுபோல் இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் நல்லது தானாகவே நடக்கும். இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட போய் காட்டுங்க. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கிளம்புங்க. அது உத்தியோகத்துக்காக இருக்கலாம், உயர்கல்விக்காக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக இருக்கலாம். எதற்காக நீங்கள் சென்றாலும் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொல்லலாம். இல்லை நான் வந்து வெறுமனே வந்து ஒரு ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போக போகிறேன், அதுக்கும் போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும், ஆத்ம திருப்தி, சந்தோஷம் இருக்கும். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே உயர்கல்வி, பெரிய இது வரைக்கும் படித்து சரியாக படிக்காமல், அதாவது இன்கம்ப்ளீட்டாக கூட இருந்திருக்கலாம். இப்போ இந்த காலகட்டம் உயர்கல்வி, அது வெளிநாட்டு கல்வி கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சிறப்பாக படித்து சக்ஸஸ் ஆகி வருவீங்க. பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வருடம். இந்த குரு பகவான் தந்தையால் நல்லது நடக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னா அது ஒன்பதாம் இடம் செவ்வாயினுடைய வீடு. அப்போ ஒன்பதாம் இடம் என்பது அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும், யோக பாக்கியங்கள் கிடைக்கும். சொத்து வாங்கணும், மனம் வாங்கணும், வீடு வாங்கணும், எல்லாம் பாக்கியமாக அமையும். இவ்வளோ நாளாக தேடு தேடுன்னு தேடினீங்க, மடியில் பணம் வச்சிருந்து கிடைக்கல, நல்ல இடம் கிடைக்கல. இன்றைக்கி பார்த்தா ஈஸியாக கிடைக்குது, அருமையான இடம் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா ஒன்பதாம் இடம் செவ்வாயினுடைய வீடு. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். அது அரசின் மூலமாகவோ வங்கிகளின் மூலமாகவோ தனியார் துறை மூலமாகவோ கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். தொழில் அபிவிருத்தி ஆகும்.
தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. அடுத்தது பதினோராம் இடம். அப்போது தொழிலில் ஆர்வம் காட்டுறீங்க, இன்வால்மெண்ட்டாக போட போகிறீங்க அப்படின்னா காசு பணம் போட்டு வ வங்கியில் கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் தொழில் வந்து வளர்ச்சி அடையத்தானே வரும். இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே போகுது. அப்போ பதினோராம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் கூட தொடங்க போகிறது, எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, லாபம் இரட்டிப்பாக வரப்போகிறது, கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்குமா? கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா பதினோராம் இடம் குரு பார்வையில் இருக்குது. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் நல்ல முயற்சி, உங்கள் ஸ்திரமான ஒரு திடமான முயற்சியில் ஈடுபட்டு சாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சாதிப்பீங்க. நண்பர்கள் இப்போ தனியாக தொழில் பண்ண முடியலன்னா கூட்டு கூட்டாளிகளை சேர்த்து கூட்டு தொழில் கூட செய்யலாம். செஞ்சீங்கன்னு சொன்னால் சிறப்பாக அமையும். மற்றபடி பாக்கியமான ஒரு காலகட்டம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. கூட்டு தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். பனிரெண்டில் சனி பகவான் இருக்கிறார். செலவினங்கள் சு சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரும். ஏழரை சனியாக இருந்தாலும் பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் ஏழரை சனி முதல் ரவுண்டு, பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு செகண்ட் ரவுண்டாக இருக்கும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் குடும்பம், இதுதான் வேலை, இதுதான் தொழில் அப்படின்னு ஒரு ஸ்திரத்தன்மையை இந்த சனி பகவானும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவானும் குரு பயிற்சி ஆகி குரு பகவானும் உங்களுக்கு நல்லதை நடத்தப் போகிறார்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.